கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜிம் பேக்கர் என்ற ஒரு பிரபல ஊழியர் பிற்காலத்திலே அநேக நிதி முறைகேடுகளிலே சிக்கி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பொருளாசையின் மேல் சாய்ந்து அநேக தீமையான காரியங்களை செய்து பொருளை ஈட்டியதன் பேரில் அவர் குற்றம் சாட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அவருக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக அபராதம் விதிக்கப்பட்டது. அவர் சிறையில் இருக்கும்போது சிறையில் கழிவறைகளை சுத்தம் செய்யும் பணி அவருக்கு கொடுக்கப்பட்டது. அது நிமித்தம் தினமும் ஐநூறு ரூபாய் அவருக்கு சம்பளமாக கொடுக்கப்பட்டது. சிறையில் இருந்தவர்கள் சொல்வார்கள், நீ ஐநூறு ரூபாய் சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? ஐம்பது கோடி ரூபாய் அல்லவா நீ இன்னும் அபராதமாக செலுத்த வேண்டியதுள்ளது. இந்த பணத்தை எல்லாம் என்ன செய்தாய்? தனி ஒருவனாக அதை தின்றிருக்கவும் முடியாது, எப்படித்தான் செலவழித்தாய் என்று கேட்டார்கள். ஆனால் அதற்கு அவர் பதில் சொல்லவில்லை. உண்மை என்னவென்றால், ஜெசிகான் என்ற ஒரு பெண்ணுடன் அவருக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டது. அவள் மிகுந்த செலவாளி. அவளை திருப்திப்படுத்துவதற்காக இவர் ஆலய பணத்தையும் ஊழியத்திற்கென்று கொடுக்கப்படும் பணத்தையும் செலவிட்டு அவளோடு சந்தோஷமாய் இருந்தார். அதன் முடிவு, அவள் தப்பித்துக் கொண்டாள், அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருப்பவர்கள் சிலர் சொல்லுவார்கள், ஐயா, கர்த்தருடைய வேதத்தை உபதேசித்த நீங்கள் இப்பொழுதாவது மனம் திரும்புங்கள். ஒருவேளை தேவனுடைய கிருபையை மீண்டும் பற்றி கொண்டால் அவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். அவர் சொல்லுவார், என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது. கர்த்தர் எனக்கு கொடுத்த அநேக கிருபைகளையும் தயவையும் நான் சொல்லி வந்தேன். ஆனால் இப்பொழுது அவற்றின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. எனவே மீதி நாட்களை சிறையிலே கழிக்க வேண்டியதுதான் என்று சொல்லி அவர் துக்கத்தோடு சிறையில் இருந்தார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பன்னிரண்டு, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறீர். யோபு ஐந்து பன்னிரண்டு பதிமூணு, தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவருடைய உபாய தந்திரங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் எதை செய்தாலும் அவர் நீதி உள்ள தெய்வம், அவனவன் செய்கைகளுக்கு தக்கதாக பலனளிக்கிறவர். பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளுக்கு பலனளிக்கிறவரை நாம் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடினால் பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிப்போம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் சுத்தமும் செம்மையுமானது. அந்த பயத்தோடு கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.